தெரியாத இறந்த நபரின் உடலை பார்ப்பது போல் கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்களுக்கு வாழ்வில் இதுவரை இருந்து வந்த நிலைகள் முடிவுக்கு வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கவிருப்பதை உணர்த்துகிறது. ஏதோ முடியாத ஒரு விஷயத்தை மனதில் குழப்பிக் கொண்டு இருக்கிறீர்கள், அதை வென்று வெளிவர உணர்த்தியும், அடிக்கடி நம் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என யோசிப்பீர்கள். உங்களுக்கு தெரியாத நபர்களை குறித்து பயப்படுவீர்கள். உங்கள் இறப்பு குறித்தே வீணாக கவலைப்படுவீர்கள். தேவையில்லாத மனக்காயங்கள் மற்றும் மனக்கவலைகளை மனதை விட்டு அகற்ற அறிவுறுத்தியும், எந்த காரியங்களையும் தன்னம்பிக்கையுடன் முயற்சித்தால் வெற்றியடைவீர்கள். நீங்கள் உண்மையில் இளமையானவராக இருந்தால் உங்களுக்கு எதிரான எதிரிகளிடம் கவனமாக இருக்க உணர்த்தியும், நீங்கள் வயதான நபராக இருந்தால் உங்களுக்கு எதிர்காலம் அமைதியாகவும் வாழ்வில் நல்ல வெற்றி கிடைக்கவிருப்பதையும் உணர்த்துகிறது. மனதில் ஏதோ ஒரு விஷயம் குறித்து குற்ற உணர்வுடன் இருக்கிறீர்கள். அது குறித்து இறைவனிடம் மனதார மன்னிப்பு கேட்டுவிட்டு மனதை தூய்மையாக்கி கொண்டு அமைதிப்படுத்தவும் கனவு உணர்த்துகிறது. உங்கள் மனதில் ஆன்மீக பற்று அதிகரிக்கும் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் ஏற்கனவே பதிவு செய்த இறப்பு பற்றிய கனவு பதிவுகளின் தொகுப்பை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள்.